வணக்கம். Aquifers என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் நிலத்தடி நீரோட்டங்கள். இந்த நிலத்தடி நீரோட்டங்கள் என்பது நாம் வந்து global warming என்று நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுக்கும் கண்டிப்பாக அக்விஃபர்ஸ்ன்ற இந்த நிலத்தடி நீரோட்டங்களுக்கும் தொடர்பு உள்ளது. இப்போது நிலத்தடி நீரோட்டங்கள் என்பது உலகம் முழுவதும் மிகவும் தேவையான ஒன்று. இது வந்து பார்த்தோன்னா பாறைகளுக்கு இடையே உள்ள நீரானது கீழே இறங்காமலும் பாறைகளுக்கு இடையே உள்ள இடங்களில், காலி நிற இடங்களில் இந்த நீர் போய் பூமிக்கடியில் சேகரித்து வைக்கப்படும். இவை வந்து நிலத்தடி நீரோட்டங்களாக இவை தான் நம்ம குடிநீராக எடுத்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம், பயன்படுத்தி இருந்தோம் நிறையா. அப்படிப்பட்ட நிலத்தடி நீரோட்டங்கள்ன்றது வந்து கண்டிப்பாக இந்த பூமியோட சர்ஃபேஸில் கோடிக்கணக்கான நாடுகளில் கோடிக்கணக்கான, ஒவ்வொரு நாடுகளிலும் கோடிக்கணக்கான ஏக்கரில் இந்த நிலத்தடி நீரோட்டங்கள் இருக்கும். பெரிய பெரிய பிரம்மாண்ட ஏரிகளாக அளவுக்கு கூட நமக்கு நிலத்தடி நீரோட்டமானது இந்த பாறைகளுக்கு இடையே வந்து இருக்கும். அந்த நீரானது வந்து பார்த்தோன்னா நம்ம கோர்லேருந்து வரக்கூடிய வெப்பங்கள் இருக்கு இல்லையா, பூமி மேல் பகுதியை நோக்கி வரக்கூடிய வெப்பங்களை வெப்பத்தை வந்து அதுவும் வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதுவும் இல்லாமல் நம்ம பூமிக்கு மேலேருந்து சன்லேருந்து வரக்கூடிய வெப்பத்தின் தாக்கத்தை கூட வந்து அந்த கீழே போகும்போது அந்த நீர் வந்து ஏற்றுக்கொண்டு இப்போது ஒரு நம்ம மேற்பரப்பில் வெப்பநிலை அதிகரிப்பது வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி தான் இந்த global வார்மிங்கில் மிக முக்கியமானது ஒன்று தான் நம்ம நிலத்தடி நீரோட்டம். அப்படிப்பட்ட நிலத்தடி நீரோட்டங்களில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து வந்து இயற்கை, நம்ம முன்னோர்கள்லாம் யாரும் உருவாக்கல, அது இயற்கையாக உருவானது. நம்ம முன்னோர்கள் உருவாக்குனதெல்லாம் ஏரி, டேமு, குளம், குட்டைகள் தான். நமக்கு தெரியாமல் இயற்கையிலே இருக்கக்கூடிய அந்த நிலத்தடி நீரோட்டங்கள்ன்றது வந்து நம்ம தண்ணியானது எப்படி ரீஃபில் ஆகணும் அப்படின்னாக்கா, மழை நீர் வந்து பெய்து அது ஆறுகளிடையே வந்து ஆறு வழியாக வரும். மழைநீர் அங்கங்கே பிறக்கிற பெய்கிற மழை அந்தந்த பகுதியில் உள்ள நிலத்தடி நீருக்கு கொஞ்சம் போகும். அப்படி ஃபில்டர் ஆகி போகிறது வந்து பத்தாது அந்த நீரோட்டங்களுக்கு. ஸோ அந்த நீரோட்டத்துக்கு தேவையான நீர் வந்து இப்போ நம்ம ஆறு குளங்கள் மூலமாக வந்து ஏரிகள் மூலியமாக வந்து ஏரிகள் மூலமாக விவசாயம் பாசனம் வந்து தண்ணி நடந்தப்போ ஒவ்வொரு நாடுகளிலும் பல கோடி ஏக்கர் நிலம், ஒவ்வொரு ஏரி வழியாகவும் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து மூலியமாக வந்து அந்த நீரோட்டங்களை நோக்கி தண்ணி வந்து இறங்கிக்கிட்டு இருக்கும். அதோட ஒரு தடவை நீங்கள் ஏரிலேருந்து வந்த பாசனத்தை விவசாயத்துக்கு ஒரு தடவை மட்டும் நீங்கள் பாசப்படுறதில்ல, பல முறை வந்து நீங்கள் விவசாயத்துக்கு தண்ணியை அந்த பகுதியில் பாய்ச்சும்போது அந்த பகுதி வழியாக கீழே இறங்கி அது கிரவுண்ட் வாட்டர் போகும். இது வந்து பார்த்தோன்னா ஒரு சைக்கிளாக இருந்தது. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த சைக்கிளே அழிக்கிற மாதிரி என்னென்னா ஏரி பாசனம் எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. ஏரி பாசனத்தை அழிச்சிட்டு அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க, நிலத்தடி நீரில் பம்பு போட்டு, எலக்ட்ரிக் பம்பு போட்டு மோட்டார் வச்சு அங்கேருந்து பம்ப் பண்ணி நம்ம எடுத்துடுறோம். அப்போது இந்த ஏரி பாசனம் வழியாகவும், அந்த ஆறுகள் வழியாக வர தண்ணி ஏரி வழியாகவும், இல்லை ஏரிகளில் இருக்கிற தண்ணியெல்லாம் பாசனத்துக்கு வரும்போது அது வந்து பாசனத்துக்கு வராமலே நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போது நிலங்கள்லாம் வறட்சி ஆகி நிலத்தடி நீரோட்டம் இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒன்லி மழை பெய்கிற தண்ணி மட்டும்தான் அந்த கிரவுண்டில் கொஞ்சம் இறங்குது. அந்த தண்ணி நமக்கு வந்து குடிக்கிறதுக்கே பத்தாது. அப்படி இருக்கும்போது அது விவசாயத்துக்கும், அதை வந்து தொழிற்சாலை தேவைக்கும், அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸு, இந்த மாதிரி பல்வேறு தேவைகளுக்காக நம்ம கிரவுண்ட் வாட்டர், இப்போ கார் மேனுஃபேக்சர் பண்ணுறோன்னா அதுக்கு வந்து பல லட்சம் லிட்டரு தண்ணியை எடுத்து பல கோடி லிட்டரு தண்ணி. ஸோ இத்தனை டிஎம்சி அளவுக்கு தண்ணி எடுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு டிஎம்சியில் வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு ஏரி ஒரு டேமில் மூலியமாக சேகரித்து ஒரு பல ஏரிகளுக்கு பாய்ச்சி அது வருதுனாக்கா சுமார் 2500 ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு அடி ஹைட்டுக்கு நம்ம தண்ணியை அதை பாய்ச்சலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு டிஎம்சி தண்ணி, பல லட்சம் டிஎம்சி தண்ணி இந்தியா ஃபுல்லாக வந்து மழை பெஞ்சு அப்படியே கொண்டு போய் போகுது, கடலில் போய் கலக்குது. அப்படி ஒரு ஆறுகள் வழியாக போயிட்டுருக்கு. ஸோ பல ஆறுகள்லேருந்தும் நம்ம தண்ணியை சேகரிக்கணும்னா டிஎம்சி அளவுக்கு பலாயிரம் டிஎம்சி தண்ணிகளை நம்ம டேமுங்களாக பல லட்சம் கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 40,000 டேம் இப்போ இருக்கு. 5000 டேம் இருக்குது. அதை நம்ம ஒரு 50,000 டேமாவது இந்தியா ஃபுல்லாக நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஒரு திட்டமாக கொண்டு வரணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த டேம் உருவாக்குறதுக்கும், இந்த டேம் மூலயமா டேம்லேருந்து பல கோடி ஏரிகளே கோடிக்கணக்கில் உருவாக்கி, அது இல்லாமல் அந்த ஏரியிலேருந்து தண்ணி பாசனம் போயிட்டு அது நிலத்தில் பாஞ்சதுக்கப்புறம் ஒரு குட்டையில் போய் சேரணும். அதாவது எக்ஸஸ் வாட்டர் வந்து போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏரியிலேருந்து திறந்து விடுற தண்ணி அது வந்து கடைசியாக பாசனம்லாம் போகணும்னா போயிட்டு கடைசியாக குட்டையில் போய் சேகரிக்கப்படும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னாக்கா அந்த ஏரி வாய்க்கால் அமைக்கிறது அதெல்லாம் இப்போ மூடிட்டாங்க, ஆற்று வாய்க்கால்லாம் மூடிட்டாங்க. அதெல்லாம் வந்து மறுபடியும் நம்ம கோடிக்கணக்கான மக்கள் சக்தி விரயமாகிட்டு இருக்குது. எந்த ஒரு பயன்பாடும் இல்லாமல் உலகம் முழுவதும் 800 கோடி பேர் இருக்காங்க. அதில் 700 கோடி பேர் வந்து இந்த உலக மக்களின் தேவைகளுக்காக எந்த ஒரு வேலையும் செய்கிறதில்லை. அதில் எல்லாம் அப்படியே அவங்கவுங்க அடிப்படை தேவைகள், உணவு உற்பத்தி, உணவும் அவங்க உணவு தேவைக்காக வந்து சில வேலைகளும் செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு இறந்து போகிறாங்க. இது வந்து பணத்தை வைத்த பொருளாதாரத்தின் மிகப்பெரிய ஒரு தவறான சிஸ்டமாக இருக்குது. ஸோ அதையெல்லாம் ஒழிச்சிட்டு என்ன உலகம் ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா முற்றிலும் கவர்மெண்டைசேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதாவது மன்னராட்சி முறைகளெல்லாம் ஒழிச்சிட்டு தான் மக்களாட்சி முறையை கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்களாட்சி முறை வர்றதுக்கு பதிலாக மீண்டும் மறைமுக மன்னராட்சி முறையே இந்த பணத்தை வைத்த பொருளாதார சட்டத்திட்டங்களும் இந்த ஜிடிபி, ஷேர் மார்க்கெட்டு, இந்த பேங்கிங் சிஸ்டம் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா சேல்ரி இந்த ஸ்ட்ரக்சர்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு தவறான சிஸ்டமாக இந்த உலகத்தில் இருக்குது. இதனால் வந்து மக்கள் வந்து பெரிதளவாக மக்கள் சக்தியை வந்து விரயமாக்கி வந்து அவங்கள பயன்படுத்த முடியல. ஏன்னா அந்த பொருளாதார சரதுனால யாருமே வேலையை கொடுக்க முடியல. வேலை கொடுக்க முடியாமல் 700 கோடி பேர் மக்கள் சும்மாவே போகிறது, சும்மாவே அவங்க சாப்பிட்டு ஏதோ உயிர் வாழ்ந்துட்டு செத்து போகிறாங்க. ஸோ இந்த மக்களை பயன்படுத்தவே மாட்டுறாங்க மக்களின் தேவைக்காக. அப்போ பயன்படுத்தணும்னா சரியான முறையை பயன்படுத்தணும்னா முற்றிலும் அரசுடைமையாக்கி எல்லாரும் அரசுக்கு வேலை செய்யக்கூடியவர்களாக மாற்ற வேண்டும். EARTHWING மாதிரியான சிஸ்டம் இருக்குது, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அந்த சிஸ்டம் படி போனாக்கா அந்த எல்லாருமே 25 வயசுலேருந்து 60 வயசு கட்டாயம் அரசுக்கு வேலை செய்வாங்க. வேலை செய்யாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அப்படி தான் நான் சிஸ்டம் உருவாக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா அது எல்லா குடும்பமும் வந்து வீடு இல்லாமல் ஒருத்தரும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. வீடு மட்டும் இல்லை, அடிப்படை தேவைகளான அனைத்துமே எல்லாருக்குமே கிடைக்கணும். குறிப்பாக இப்போ மருத்துவம் எல்லாருக்குமே தெரியும். மருத்துவத்துறையில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா கோடிக்கணக்கான மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. போலி மருத்துவ வந்து சாப்பிட்டுக்கிட்டோம், போலி மருத்துவம்னு சொல்லலாம், போலி மருத்துவமும் நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 50% உலக நடக்கிற 50% ஆப்ரேஷன்ஸு வந்து நெசசிட்டியே இல்லாமல் பண்ணுறாங்க. ஏன்னா கோடிக்கணக்கான ப்ரைவேட் மருத்துவமனைகள் வந்து கோடிக்கணக்கான பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த கோடிக்கணக்கான பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இல்லாமல் டாக்டர்களுக்கு அரசுகள்னு வேலையாட்கள் வேறு ஏகப்பட்ட பேர் வச்சுட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரிட்டர்ன்ஸ் எடுக்கணுன்ட்டு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லிட்டு ஆர்ஓஐக்காக என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் பிடிச்சி ஆப்ரேஷன் பண்ணு, தேவையில்லாதவங்களாம் ஆப்ரேஷன் பண்ணுன்னு பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப கொடூரமான விஷயமா இருக்குது. அதனால் மருத்துவத்துறை என்பதும் அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறையில் சில விஷயங்கள்லாம் வந்து பயோவாருன்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி வந்து பணத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கான பயோவாரையும் பண்ணுறாங்க. கிருமிகளும் அவங்களே உற்பத்தி பண்ணிவிட்டு அதுக்கான ரெமடியான அந்த மருந்தையும் கண்டுபிடிச்சிட்டு ரெண்டுமே வந்து வேர்ல்டு வைடு ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கன்றதை நம்ம உணர்ந்துக்கணும். இந்த மாதிரி எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னாக்கா முற்றிலும் உலகம் ஃபுல்லாக மருத்துவம் வந்து அரசுடைமை ஆக்கப்பட வேண்டும். இந்த கட்டத்தில் இப்போ நான் சொல்ல வந்த சப்ஜெக்ட் வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னாக்கா இந்த நீரோட்டங்கள். இப்போ இந்த நிலத்தடி நீரோட்டங்கள்ன்றது வந்து கிரவுண்ட் வாட்டர் அந்த வெப்பநிலையை வந்து பூமியோட வெப்பநிலையை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதனால் வந்து உலகம் முழுவதும் இப்போ மிக முக்கியமான global warming நம்ம செய்யக்கூடிய முக்கியமான ஒரு செயல்ன்றது வந்து இப்போது நிலத்தடி நீரோட்டங்களை அதிகமாக உருவாக்க வேண்டும். அப்போ உருவாக்குறதுக்கு இந்த டேம், ஏன்னா கோடிக்கணக்கான சுற்றி சும்மாவே இருக்குது மனித சக்திகள் வெட்டியாக வந்து சாவறாங்க. அதுக்கான நிதியெல்லாம் ஒதுக்கவே மாட்டுறாங்க இந்த பட்ஜெட்டில். இந்த உலகம் ஃபுல்லாகவும் இதுக்கு இது ஒரு முக்கியத்துவமே நீரோட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஏன்னா இந்த உலகத்தில் தற்போதெல்லாம் வந்து வேலை செய்கிற நம்மளை ஆண்டு எல்லாம் முட்டாளுங்க மடையனுங்க இந்த விஷயத்தில். அவங்களுக்கு நீரோட்டம் பற்றியும் ஒன்றும் மயிரும் தெரிய மாட்டேங்குது, மட்டையும் தெரிய மாட்டேங்குது. தண்ட கர்மாந்தரங்கள்லாம் வந்து இந்த உலகத்தை ஆடிட்டு இருக்கிறதால தான் இந்த பிரச்சனையே வருது. ஸோ உலக மக்கள் வந்து நல்லா அவேர்னஸ் ஆவாங்க. இங்கே எல்லாம் தண்ட கர்மாந்தரங்க தான், இழவுகள் தான் வந்து உலகம் ஆடிக்கிட்டு இருக்குதுங்க. அதுங்கெல்லாம் அறிவே இல்லை. அதனால் அதில் வச்சு இது பண்ணாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நிலத்தடி நீரோட்டத்துக்கான ஒரு பெரிய போராட்டங்கள் பண்ணி மக்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி நிலத்தடி நீரோட்டத்தை அதிகமாக்கணும். அதுக்கான வேலைகளை மக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து செய்ய வேண்டும். உலக மக்கள் இது நீங்கள் வந்து எப்படி செய்ய போகிறீங்க என்னன்னு தெரியல. ஏன்னா எந்த ஒரு பட்ஜெட்டையும் இதுக்காக ஒதுக்க போகிறதில்லை. இந்த பொருளாதார பணத்தை வைத்த பொருளாதார சிஸ்டத்தில் இதை ஒழிச்சா மட்டும்தான், புது சிஸ்டத்தை உருவாக்கினா மட்டும்தான் நிலத்தடி மற்றும் குளோபல் வார்மிங்லேருந்து மக்கள் தப்பிக்க முடியும். இது வந்து இது மட்டும் இல்லாமல் மரங்களும் கோடிக்கணக்கான நடணும். குளோபல் வார்மிங்கிலும் பல காடுகள் வளர்ப்புன்றது ஒன்று நடைபெறாமலே இருக்குது. சுத்தமாக காடு வளர்ப்பே நடைபெறல. காடுகள் அங்கங்கே பற்றிக்கிட்டு எரிஞ்சு நாசமாயிட்டு இருக்குது. ஆனால் இயற்கையாக அப்போ புதிய காடுகள், புதிய மரங்கள் அங்கங்கே புயல் வந்து சூறாவளி வந்து மரங்கள் பிடுங்கின்னு போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ பாண்டிச்சேரி கடலூரில் வந்த தானிய புயலுக்கு ஆனால் விழுந்த மரங்கள் வந்து ஒரு 30% ஆஃப் ட்ரீஸ் வந்து 30 to 40 50% people இது மரங்களே விழுந்திருக்கு. அந்த மரங்களுக்கு ஈடு செய்கிறதுக்கு பல கோடியில் கணக்கான மரங்களை நட்டிருக்கணும் மரக்கன்றுகள். ஆனால் பாண்டிச்சேரி கடலூரில் அது செஞ்சாங்கன்னாக்கா எந்த ஒரு அரசியல்வாதியும் அது செய்யலை. ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு இந்த அறிவுன்றது இல்லை. மரங்களை நடணும், இந்த இயற்கை வளத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது அறிவும் நீரோட்டத்தை பற்றின அறிவும் சுத்தமாக இல்லாத ஞான சூனியங்கள் தான் தலைவர்களாக இருக்காங்க. இவங்க இதெல்லாம் நினைச்சா வருத்தமாக இருக்குது. மக்கள் தான் வந்து ஒன்றிணையணும். மக்கள் தான் இந்த சக்தி புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து மறுபடியும் மனித சக்தி வீணாகிட்டு விரயமாகிட்டு இருக்கிறதெல்லாம் ஒன்று சேர்த்து மிகப்பெரிய ஒரு கோடிக்கணக்கான மக்களை, ஒரு 100 கோடி 200 கோடி பேர் இப்போ வந்து இந்த தொழிலில் பண்ணலாமா? 100 கோடி பேர் உலகம் ஃபுல்லாக வந்து இந்த நிலத்தடி நீரோட்டங்களை தண்ணி போய் சேர்றதுக்கான டேம் கட்டுறது, ஏரிகள் கட்டுறது, குளம் குட்டைகள் கட்டுறது, இதை செய்யணும். அது மாதிரி வந்து 100 கோடி பேர் வந்து மரங்கள் வந்து உணவு தேவைக்கான மர பொருட்கள் உற்பத்தி ஆகக்கூடிய மரங்களையும், காடுகளுக்கு தேவையான இப்போ நீண்ட காலமாக கோடி மரங்களை வந்து நடும்போது இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த உதாரணத்துக்கு இப்போ சந்தன மரம், தேக்கு மரம், செம்மரம், இந்த மாதிரி மரங்களில் வந்து மரங்கள் தேவை அதிகமாக இருக்குது. இப்போ நட்டு வைக்கணும். அது பல வருஷத்துக்கு டைம் எடுத்துக்கும் வளர்கிறதுக்கு. இது மட்டும் இல்லாமல் சில மரங்கள்லாம் இப்போ ஆலமரம் மாதிரியான வேறு சில மரங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா 1000 வருடம் 500 வருடம் அந்த மாதிரி வாழக்கூடிய மரங்கள்லாம் கூட அதிக அளவில் வந்து நம்ம காடுகளை வளர்க்கணும். காடு வளர்ப்பு என்பது வந்து பல உயிரினங்களையும் வளர்க்கக்கூடிய ஒரு இடமா நம்ம உருவாக்கணும். பறவைகள்லேருந்து இப்போ சிறு உயிரினங்கள்லேருந்து அங்கே வளர்த்து இதெல்லாம் நம்ம வந்து பண்ணக்கூடிய ஒரு சக்தியாக மனித சக்தியில் மாற்றணும். இதெல்லாம் எதுவுமே நடக்காமல் இருக்குது. இந்த பொருளாதார கேடுகட்ட பொருளாதார சிஸ்டம், இந்த உலகத்தில் தவறான பொருளாதார சிஸ்டத்தினால இதெல்லாம் நடக்காமல் இருக்குது. இதெல்லாம் நடக்கணுன்னாக்கா உலகம் ஃபுல்லாக அரசுடைமையாக்கப்பட வேண்டும். எல்லாமே இதெல்லாம் அரசுக்காக கட்டாயம் மக்கள் வேலை செய்யும்போது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இது ரொம்ப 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 முக்கியமானது ஒன்று. எனவே வந்து நிலத்தடி நீரோட்டத்தையும் காடு உலகம் ஃபுல்லாக காடு வளர்க்குறதும் மரங்களின் மூலம் உணவுப் பொருட்கள் கிடைக்கிறது காடுகளை அளவுக்கு வளர்க்கணும். விவசாயம் அதுவும் ஒரு விவசாயமாக கருதி பண்ணணும். இந்த அளவுக்கு வந்து மனித சக்திகள் வந்து வீணாகுவதை தவிர்த்து இந்த இதெல்லாம் பயன்படுத்தணும். இதுக்கு எதுவுமே நிதியே இந்த ஆதாரங்களே இந்த ஆண்ட முட்டாள் மடையர்கள் எதையுமே செய்யலை இந்த உலகத்தை ஆண்டவங்க. அதனால் இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் மக்கள் என்று நான் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.